நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நல்ல கறவை திறனுள்ள மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey கிராஸ் பிரீடு மாடுங்க. இரண்டாம் ஈத்து மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இன்றைக்கி காலையில் தான் வந்து கன்று போட்டிருக்குதுங்க. காளை கன்று போட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்தன் கொடுத்த மாடு. இந்த இரண்டாம் ஈத்தில் ஒரு 14 லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க, காளை கன்று போட்டிருக்குதுங்க. 14 லிட்டர் வந்து கறவை சொல்லியிருக்கிறாங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி ரோட்டில் கருமாரப்பாளையங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 69,000 சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.